மணிகர்ணிகா காட். நீங்கள் காசிக்கு அடிக்கடி வந்திருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் ரெண்டு காட் தான் ரொம்ப ஃபேமஸ். ஒன்று ஹரிச்சந்திரா காட், இன்னொன்று வந்து மணிகர்ணிகா காட். இந்த ரெண்டு காட்லேயும் தாங்க பிணங்கள் வந்து 24 மணி நேரம் எரிஞ்சிட்டே இருக்கும். பார்த்தீங்களா, அந்த காசி தெருக்கல்ல வந்து அந்த மனிதனுடைய பிரேதங்கள் எடுத்துட்டு வராங்க பார்த்தீங்களா? பாருங்க, சர்வசாதாரணமாக எடுத்துட்டு வராங்க பாருங்க. பின்னாடி பாருங்க எவ்வளவு பிணங்கள் வந்து எரிஞ்சிட்டு இருக்கு. இங்க வந்து ஒரு யோகி வந்து தவம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த பாத்தீங்கன்னா தெரியும், அந்த பிரேதத்தோட கால் வந்து வெளியில வந்திருக்கு. வணக்க மக்களே, நான் உங்கள் பயணப்பித்தன். இப்ப நம்ம எங்க இருக்கோம்னா காசியில கங்கை கரையோரம் இருக்கோம். அதுல வந்து நிறைய காட்டு இருக்கு. அதுல இப்ப நம்ம இருக்கக்கூடிய காட்டு பாத்தீங்கன்னா முக்கியமான காட், அதாவது மணிகர்ணிகா காட். நீங்க காசிக்கு அடிக்கடி வந்திருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுல ரெண்டு காட்டு தான் ரொம்ப ஃபேமஸ். ஒன்று ஹரிச்சந்திரா காட், இன்னொன்று வந்து மணிகர்ணிகா காட். இந்த ரெண்டு காட்லேயும் தாங்க பிணங்கள் வந்து 24 மணி நேரம் எரிஞ்சிட்டே இருக்கும். இப்போ சாயங்காலம் மணி 7 மணி ஆகுது. இப்போ பாருங்க எவ்வளோ பிணங்கள் எரிஞ்சிட்டு இருக்குன்னு தான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இன்னைக்கு நைட்டும் 12 மணிக்கு வந்து நான் எடுப்போம். ஏதாவது அகோரிகள் இருக்கிறாங்களா அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். எங்கள் அண்ணன் இருக்கிறாரு. கிட்டத்தட்ட 4 வருஷத்துக்கு முன்னாடி 2020 இவரும் நான் தான் வந்தோம். நைட்டு கரெக்டாக இப்போ 12 மணிக்கு வந்தோம். இப்போ நாங்கள் வந்து கரெக்டாக ஒரு 7 மணிக்கு வந்து பார்த்துட்டு அங்கே என்ன சுச்சுவேஷன்றதை பார்க்க போகிறோம். அங்கே போயிட்டு எந்த பணத்தெல்லாம் எரிக்கிறாங்க, எதை எரிக்க மாட்டாங்கன்றதை நான் டீட்டெயிலாக கேட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். வாங்க போகலாம். பார்த்தீங்களா, அந்த காசி தெருக்கல்ல வந்து அந்த மனிதனுடைய பிரேதங்கள் எடுத்துட்டு வராங்க பார்த்தீங்களா? பாருங்க, சர்வசாதாரணமாக எடுத்துட்டு வராங்க பாருங்க. இங்க பாருங்க, அங்க ஒரு மனித சடலம் எரிஞ்சிட்டு இருக்கு. அங்க ஒன்று எரிஞ்சிட்டு இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இங்க ஒன்று எரியுது. அடுத்து ஒன்று எரியுது பாருங்க. பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்க, எவ்வளோ மனித சடலங்கள் வந்து எரிஞ்சிட்டு இருக்குன்றத பாருங்க.
ஒரு பிரேதத்தை எரியூட்டுறதுக்கு அவங்களுடைய முறைப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
பாருங்க, இங்க பாருங்க, இங்க ஒரு பிணம் வந்து எரிஞ்சிட்டு இருக்கு. அடுத்து ஒரு பிணம் எரிஞ்சிட்டு இருக்கு. அடுத்து பாருங்க, மக்கள் பாருங்க, இங்க சர்வசாதாரணமா உட்காந்துருக்குறாங்க.
பார்த்துட்டு இருக்கீங்களாங்க? அதாவது இந்த ஹரிச்சந்திரா மணிகர்ணிகா காட்டில் இயற்கை மரணம் அடைஞ்சவங்களை மட்டும்தாங்க எரிப்பாங்க. யாராவது பாம்பு கடித்து இறந்தாலோ இல்லை தற்கொலை முயன்று இறந்தாலோ அவங்கள எரிக்க மாட்டாங்க. கர்ப்பிணி பெண்களை வந்து எரிக்க மாட்டாங்க. எய்ட்ஸ் நோயாளிகளை வந்து இங்கே எரிக்க மாட்டாங்க. குழந்தைகளை வந்து இந்த மயானத்தில் எரிக்க மாட்டாங்க. 24 மணி நேரம் போனால் எரிஞ்சிட்டே இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா இங்கே அடுத்தது எரியதுக்கு தயாராக இருக்குது இந்த எரிமேடு. நம்ம வாழ்க்கைனா என்னன்றதை நம்ம அந்த மணிகர்ணிகா மயானத்துலேயும் ஹரிச்சந்திரா மயானத்துலேயும் தெரிஞ்சுக்கலாம். அதாவது சாவை கொண்டாடக்கூடிய ஒரே ஊர் வந்து நம்ம காசி தாங்க. மனிதன் எவ்வளோ ஆடம்பரத்தில் எல்லாம் ஆடுனாலும் கடைசியாக அந்த 6 அடி குழிக்குள்ளே தான் போக போகிறான்றத இந்த மயானத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு எப்போல்லாம் ஆணவம் தலை தூக்குதோ அப்போல்லாம் அந்த மயானத்துக்கு வந்துட்டு போயிடுவேன். மன நிம்மதி இருக்குங்க. கண்டிப்பாக நான் 12 மணிக்கும் வருவேன். இப்போ எனக்கு தெரிஞ்சு 10-15 போனால் எரிஞ்சிட்டு இருக்கு. விடிய விடிய எரியும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த விறகு இங்கே தான் எடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா காசியில் வந்து மணிகர்ணிகா மயானத்தில் இருக்கும். பின்னாடி பாருங்க எவ்வளோ பிணங்கள் வந்து எரிஞ்சிட்டு இருக்கு. மணி 7 மணி. இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து கூட்டமாக அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து காசியில் வந்து மணிகர்ணிகா மயானத்தில் இருக்கோம். பின்னாடி பாருங்க எவ்வளோ மனித உடல்கள் வந்து எரிஞ்சிட்டு இருக்குன்றதை பாருங்க. காசிலே வந்து சாகிறதுக்காக நிறைய மக்கள் வந்து வராங்க. அதாவது இந்த சுடுகாட்டு இந்த மயானத்துல வந்து எல்லாரையும் வந்து எரிக்க மாட்டாங்க. இயற்கை மரணம் யார் அடைஞ்சாங்களோ, அதாவது பாம்பு கடிச்சவங்களையோ, எய்ட்ஸ் நோயால பாதிக்கப்பட்டவங்களையோ, கர்ப்பிணி பெண்களையோ, அல்லது தூக்கு போட்டு இறந்தவங்க, ஆக்சிடென்டல் டெத் ஆனவங்கள எரிக்க மாட்டாங்க. குழந்தைகளையும் எரிக்க மாட்டாங்க. இந்த மயானத்துல வந்து 24 மணி நேரம் வந்து பிணங்கள் எரிஞ்சிட்டே இருக்கும். இன்னொரு மயானம் வந்து ஹரிச்சந்திரா, மணிகர்ணிகா, ஹரிச்சந்திரா ரெண்டு மயானம் தாங்க காசிலே ஃபேமஸ். ஆனா அதிக மனித சடலங்கள் வந்து எரியிற மயானம்னு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மணிகர்ணிகா. இப்ப மணி 7 ஆகுது. பின்னாடி பாத்தீங்கன்னா நிறைய பிணங்கள் எரிஞ்சிட்டு இருக்குது. இன்னொரு பிணத்தை இந்த இடத்துல பாருங்க வந்து எரியறதுக்கு தயார்படுத்திட்டு இருக்கிறாங்க. பாருங்க, நம்ம அந்த மயானத்தை சுத்தி பார்ப்போம். இப்ப பாருங்க, நம்ம பக்கத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா இப்போ 2-3 பிணங்கள் வந்து எரிஞ்சிட்டு இருக்கு. அப்படியே கீழே வரைக்கும் போவோம். இந்த பிரேதம் வந்து எரிஞ்சு முடிச்சிருச்சு. அந்த ஒரு கீழே ஒரு பிரேதம் இருக்கு பாருங்க, அது எரிய தயாரா இருக்கு, எரிய போறாங்க. அடுத்த கீழே பாத்தீங்கன்னா கீழே ஒரு 4-5 டெட் பாடி எரிஞ்சிட்டு இருக்கு. இங்க வந்து ஒரு யோகி வந்து தவம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த பாத்தீங்கன்னா தெரியும், அந்த பிரேதத்தோட கால் வந்து வெளியில வந்திருக்கு.